மனுவை அவர்கள் விசாரித்து அவர்கள் ஏற்றுக்கொண்டு வாக்காளர் பட்டியலை புதிதாக அறிவிக்கிற போதுதான் அந்த வாக்குரிமை வாக்குரிமை என்பது எல்லாருக்கும் அரசியல் சாசனம் வழங்கி இருக்கிறது. பருவமடைந்த ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை உண்டு என்கிற அப்படிப்பட்ட கொள்கை இந்த நாட்டிலே உண்டு. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த நாட்டிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த வாக்குரிமையை இன்றைக்கு தட்டி பறிக்கிற அந்த எஸ் ஐ ஆர் ஆதரிப்பது, பல மைனாரிட்டி மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கு சதி செய்கிற அந்த எஸ் ஐ ஆர் ஆதரிக்கிறீர்களே. அதிமுக நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், சுயமரியாதை கொஞ்சமாவது உணர்ச்சி இருக்கிறவர்கள் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா என்பதைத்தான் காலம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் ஏன் எஸ் ஐ ஆர் எதிர்க்கிறோம்? வருடா வருடம் சுருக்க முறையிலே வாக்கு சீர் வாக்கு திருத்துகிற பணி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிறது. ஏதோ வாக்காளர் பட்டியலை திருத்தவே கூடாது என்பது அல்ல. ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியலை ஒவ்வொரு மாதம் ஜனவரி ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி மாதமும் அவர்கள் திருத்தி இறந்தவர்களை நீக்கு.
சிதைக்காதே, சிதைக்காதே, மக்கள் ஆட்சியை சிதைக்காதே. மோடியே, மோடியே, நிறுத்து, நிறுத்து, எஸ்ஐஆரை நிறுத்து. மோடியே, மோடியே, தேர்தல் கமிஷனே, தேர்தல் கமிஷனே, கைவிடு, கைவிடு, எஸ்ஐஆரை கைவிடு. பாஜகவே, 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 புற வாசலில் நுழையாதே, புற வாசலில் நுழையாதே. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைத்தடியானி, பாஜகவின் கைத்தடியானி, நிறுத்து, நிறுத்து, எஸ்ஐஆரை நிறுத்து. கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம். பாஜகவிடம் கவனமாய் இருப்போம். No sir, no sir, don't do sir. No sir, no sir, don't do sir. Don't do sir. Modi sir, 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 no sir, no sir, no sir, no sir, don't do sir, don't do sir. மோடியே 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 கேடியே, மோடியே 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 கேடியே, கைவிடு கைவிடு.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா, அண்ணன் மறைக்கிறாரு. அக்கா உள்ள வாங்க, உள்ள வாங்க.
முன்னாடி
தம்பி பின்னாடி வாங்க. மைக் கட் பண்ணி எடுக்கிறியா?
மைக் கட் பண்ணி கொஞ்சம் லோ சொல்லுங்க ஐயா.
கேளுங்க கேளுங்க தம்பி, சீக்கிரம் கேளுங்க.
இன்றைய தினம் எஸ்ஐஆர் எதிர்த்து தமிழகம் முழுவதும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் வலுவான கண்டன ஆர்ப்பாட்டம் கொளுத்துகிற வெயிலையும் பொருட்படுத்தாமல் நடைபெற்றுக் கொண்டு நடைபெற்றிருக்கிறது. வேலூரில் நடைபெற்ற பிரம்மாண்டமான கூட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் எஸ்ஐஆரை உடனே கைவிட வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் என்பது நம்முடைய வாக்குரிமையை பறிப்பது மட்டுமல்ல, வாக்குரிமையை பறிப்பதன் மூலம் அடிப்படையிலே நம்முடைய குடியுரிமையை பறித்து கணிசமான மக்களை, பாஜக விரும்பாத மக்களை அவருடைய குடியுரிமையை பறித்து குடியுரிமை அற்றவர்களாக ஆக்கி நாடு கடத்துகிற அப்படிப்பட்ட ஆபத்தான திட்டம் இதற்குள்ளே இருக்கிறது. ஏற்கனவே மோடி அரசாங்கம் குடியுரிமை சட்டத்தை திருத்தி அமலாக்க நினைத்தார்கள். ஆனால் அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. இன்றைக்கு வாக்குரிமை வாக்குப்பதிவு என்கிற அந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மறைமுகமாக குடி குடியுரிமையை பறிக்கிற இந்த திட்டமாகத்தான் இந்த எஸ்ஐஆர் திட்டம் இருக்கிறது. ஆகவேதான் இதை எதிர்த்து இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாலும் நாடு முழுவதும் கண்டன இயக்கத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இந்தியாவிலேயே தேர்தல் ஆணையம் வேண்டும், இந்த எஸ்ஐஆர் திட்டம் வேண்டும், அது உடனடியாக அமலுக்கு வர வேண்டும் என்று இந்தியாவிலே எந்த மாநிலத்திலேயும் எந்த ஒரு கட்சியும் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்காத நிலையில் தமிழகத்திலே அதிமுக தலைவர் எடப்பாடி இன்றைக்கு அப்படிப்பட்ட வழக்கை தொடர்ந்திருக்கிறார். ஒருவேளை தேர்தல் ஆணையத்திலே அவருடைய வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. செங்கோட்டையன் போட்டிருக்கிற மனுவில் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கு உட்பட தேர்தல் ஆணையத்தின் விசாரணையில் இருக்கிற போது தேர்தல் ஆணையத்தை குளிர வைப்பதற்காக இந்த மனுவை போட்டாரோ என்கிற சந்தேகம்தான் எழுகிறது. அது மட்டுமல்ல, பாஜகவினுடைய எடுபடியாக இன்றைக்கு எடப்பாடி மாறி இருக்கிற சூழ்நிலையில் பாஜக எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் பாஜகவை விட தீவிரமாக குருவை மிஞ்சிய சிஷ்யன் என்று சொல்லுவார்களே, அப்படி செயல்படுகிற பணியிலே எடப்பாடி ஈடுபட்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் இருக்கிற அதிமுக தொண்டர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், இப்படி செயல்படுவது நியாயமா? தமிழக மக்கள் மீது கணிசமான வாக்காளர் உரிமையை பறித்து அவர்களை குடியுரிமையற்றவர்களாக ஆக்குகிற இந்த திட்டத்தை நீங்கள் வரவேற்கிறீர்களே, நியாயமா என்கிற கேள்வியை அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியிலே நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். எப்படி இருந்த போதிலும் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டம் சொல்லுகிற செய்தி, தமிழகம் முழுவதும் இருக்கிற அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தோழர்கள் வீடு வீடாக சென்று ஒரு வாக்குகளை கூட பறிப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற முறையிலே இன்றைக்கு வாக்காளர் சேகரிக்கிற பணியிலே ஈடுபட இருக்கிறார்கள்.
கீழே இருக்கு முருகா.
அதற்கு அச்சாரம் கூறுகிற விழாவாக நிகழ்ச்சியாக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாமே திமுக ஏதோ ஒரு வகையில் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
கொஞ்சம் கீழே இருக்கு முருகா. முருகா கொஞ்சம் கீழே இருக்கு முருகா.
தேர்தல் நெருங்க நெருங்க கம்யூனிஸ்ட் என்ன சூழ்நிலை இருக்கு?
முருகா கொஞ்சம் கீழே இருக்கு.
கண் கொடுக்காம பார்க்க முடியும்.
இல்லை இல்லை, அதாவது கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அவங்களுக்கு அவர்கள் சார்ந்திருக்கிற மக்கள் பாதிக்கப்படுகிற போது சில பிரச்சனைகளை அரசுக்கு முறையிடுவார்கள், அரசுக்கு வற்புறுத்துவார்கள், அரசை வற்புறுத்துகிற போராட்டங்களை நடத்துவார்கள். இது திமுகவுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஆனால் பாஜகவை எதிர்த்த போராட்டத்திலே நாங்கள் எல்லாம் இரண்டரை கலந்து நிற்கிறோம் என்பதுதான் உண்மையான.
சந்தோஷம்.